அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் தமிழகத்தில் எல்லா மக்களும் அதை பார்க்குறாங்க எல்லா மக்களும் பார்க்குறாங்க தங்களுடைய சுய லாபத்திற்காக அதிகார வெறிக்காக கூட்டிருக்கக்கூடிய ரெண்டு பேர்த்த பத்திரிகையில் பேச வச்சு பேச வச்சு எப்படியாச்சும் அதிமுக கட்சியை காப்பாற்றலான்னு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் முன்னால் இந்த மூன்று நான்கு தலைவர்களுடைய சுய லாபத்திற்காக அவர்கள் சுயலாபத்திற்காக செய்யக்கூடிய அரசியல் காரணமாக அது அழிந்து கொண்டிருப்பதை எல்லோரும் பார்த்து கொண்டிருக்க காரணம் தொண்டர்கள் எல்லாம் மாற்றுக் கட்சியை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்து விட்டார்கள் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி பெருமளவில் வர ஆரம்பிச்சுட்டாங்க அதனுடைய தாக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் இது முதல் விஷயம் இரண்டாவது நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற பேர் வந்து ஒருத்தருக்கு பொருந்தும் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை துரோகி அதாவது பிரதமர் அவர்கள் கூட்டிட்டு போய் டெல்லியில பக்கத்திலே உட்கார வைப்பார் ஆனா இங்கே வந்து சுயலாபத்திற்காக சுயலாபத்திற்காக இதெல்லாம் பாருங்க சுயலாபத்திற்காக இதை விட அக்கறை பச்சை இந்த கரையை விட அந்த கரைக்கு போயிடலாம் அப்படிங்கிறக்காக பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்கியவர் யார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு மக்கள் என்ன பாடம் புகட்டினாங்க பல இடத்துல டெபாசிட் இலக்கு வச்சாங்க தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் இவ்வளவு பெரிய ஒரு கட்சி ஒரு நம்பர் டூ கட்சி நம்பர் ஒன் கட்சியாக ஆளும் கட்சி எத்தனை இடத்துல டெபாசிட் இழந்தது என்பதற்கு ஒரு கின்னஸ் ரெக்கார்டாக இன்னைக்கு அதிமுக அத்தனை இடத்துல டெபாசிட்டை இழந்திருக்கு காரணம் அதிமுக கட்சி நன்றாக இருந்தாலும் கூட தலைவர்கள் சரியில்லை என்பதை என்கின்ற காரணத்திற்கு மக்கள் இன்னைக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு நூற்றி முப்பத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காரு எப்போ நிறைவேற்ற போகிறாரு இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நூற்றி முப்பத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதி தமிழக மக்களுக்கு கொடுத்தார் எப்போ நிறைவேற்ற போகிறாரு கோயம்புத்தூருக்கு நாங்கள் கொடுத்துருக்கக்கூடிய வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றுறோம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக மக்களுக்கு நூற்றி முப்பத்தி நாலு வாக்குறுதி கொடுத்துருக்கார் எப்போ நிறைவேற்றுவார் எம்பி இல்லாமல் எங்கே போய் நிறைவேற்றுவார் ஊர்ல போய் பேசுவார் அதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவதற்கு முன்பு சிந்திச்சு பேசணும் இதே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு நூற்றி முப்பத்தி நான்கு வாக்குறுதி அவர் கொடுக்கலையா இன்னைக்கு அதிமுக பதிமூணாயிரம் ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்கி கோயம்புத்தூரில் டெபாசிட் வாங்கியிருக்கிறாங்க பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் வாங்கியிருந்தால் டெபாசிட்டே போயிருக்கும் பதினேழு சதவீதம் வாங்கி தப்பிச்சுக்கிட்டாங்க இன்றைக்கி வீரவசனம் கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்கிட்ட வீரவசனம் பேசிகிட்டு இருக்கார் வெறும் டெபாசிட் வாங்கின கட்சி இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி குறை சொல்கிறாங்க நீங்கள் கோயம்புத்தூர் உங்கள் கோட்டை தானே பத்துக்கு ஒம்பது எம்எல்ஏ உங்களுக்கு தானே ஆறுக்கு ஆறு மாநகரத்தில் எம்எல்ஏ உங்களுக்கு தானே எதுக்கு பதினேழு சதவீதம் போனீங்க உங்களை விட இரண்டு மடங்கு முப்பத்தி நான்கு சதவீதத்திற்கு மேலே பாரதிய ஜனதா கட்சி அங்கே ஓட்டு வாங்கியிருக்கு இவர் டெபாசிட் ஜஸ்ட்டு வாங்கினது பெருசு இல்லையாமா பதினேழு சதவீதம் ஓட்டு வாங்கினது பெருசு இல்லையாமா ஆறு எம்எல்ஏக்கள் வச்சுக்கிட்டு மூன்று சட்டமன்ற தொகுதி கோயம்புத்தூரில் டெபாசிட் நடந்திருக்காங்க சிங்காநல்லூர் டெபாசிட் போச்சு அவருடைய வேட்பாளர் இருக்கக்கூடிய சொந்த தொகுதி டெபாசிட் போச்சு ஆறுல மூன்றுல டெபாசிட் காலி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எனக்கு அறிவுரை சொல்றார் இந்த கட்சி எப்படி வழிநடத்த நடத்த வேண்டுமா நான் எப்படி மாநில தலைவராக இருக்கணுமா பாரதிய ஜனதா கட்சி நான் எப்படி வளர்த்தணுமா அதனால அவங்க கட்சி கண் கரைஞ்சிக்கிட்டு இருக்கு கரையானை போல அவரு கட்சி கோயம்புத்தூர்ல டெபாசிட் ஜஸ்ட் வாங்கியிருக்கிறாங்க மூன்று சட்டமன்ற தொகுதி கோயம்புத்தூர்ல டெபாசிட் போயிருக்கு தமிழகத்துல இத்தனை இடத்துல மூன்றாவது நான்காவது வந்திருக்கிறாங்க டெபாசிட் நடந்திருக்கிறாங்க அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ணாடி எடுத்து ஒரு முகத்தை நல்லா பாத்துக்கணும் நல்லா பாத்துக்கிட்டா கண்ணாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுரை சொல்லும் அதிமுகவுடைய பொதுச் எப்படி இருக்க வேண்டும் என்று கண்ணாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுரை சொல்லும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயவு செஞ்சு எனக்கு அறிவுரை சொல்ல வேண்டாம் இன்னொன்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இன்னொன்று எடப்பாடி பழனிசாமி அவருடைய சரித்திரம் எல்லாத்துக்கும் தெரியும் பாரதிய ஜனதா கட்சியை பற்றி அவர் தவறாக பேசியதற்கு நான் பதிலடி கொடுத்தாக வேண்டும் இந்த கட்சியினுடைய மாநில தலைவர் என்கின்ற முறையில் எங்கள் கட்சி அகில இந்திய அளவில் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கும் மூன்றாவது முறையாக மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சிக்கு வந்திருக்கும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க எத்தனை தோல்வி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி தோல்வி ஈரோட்டை சொந்த கோட்டை சொந்த ஊருன்னு சொல்லி நின்னாரு ஈரோட்டில் நான் தான் நிக்கணும்னாரு ஏன் ஓபிஎஸ் நான் நிக்க வேண்டாம்னு சொன்னார் என்ன சொன்னார் அண்ணாமலைக்கு ஈரோட்டை பத்தி சில காரணம் தெரியும் உண்மையை நான் சொல்றேன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொலைபேசி என்கிட்ட என்ன சொன்னார் இன்னைக்கு ஒரு ஈரோடு பை எலெக்ஷனை பத்தி பேசியிருக்காரு அண்ணாமலைக்கு ஈரோடு பை எலெக்ஷனுடைய சீக்கிரட் தெரியும் அதை தெரிஞ்சு அவர் பை சொல்றாரு சீக்கிரட் என்ன தொலைபேசியில் என்கிட்ட சொன்னாரு இது என்னுடைய சொந்த ஊரு என்னுடைய கோட்டை நான் ஒன்றரை லட்சம் ஓட்டுல ஜெயிக்க போறேன் அதனால நான் மட்டும் நிக்கணும் கொஞ்சம் ஓபிஎஸ் அணங்கட்லாம் நீங்க அறிவுறுத்துங்க நான் மட்டும் நிற்பதற்கு நீங்க ஏற்பாடு செஞ்சு கொடுங்கன்னு அவர் சொல்லலையா ஏதோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈரோடு பை எலெக்ஷனுடைய சீக்கிரட் அவர் சொன்னார்ல ஈரோடு பை எலெக்ஷனுடைய சீக்ரெட் அண்ணாமலை தெரிஞ்சு இந்த மாதிரி பேசுறதை நான் கண்டிக்கிறேன்னு சொல்றாரு சீக்கிரட் நான் சொல்றேன் சொந்த ஊரு என் சொந்த ஊர் அம்மாவுனுடைய ஊரு இந்த ஊர்ல நான் பிறந்தேன் அப்படின்னு ஈரோடு பை எலெக்ஷன் என்ன அதற்காக கண்ணியமாக கம்பீரமாக ஓபிஎஸ் என்ன ஒரு வார்த்தை கூட பேசாம இந்த கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒன்றாக ஓட்டு போட வேண்டும் என்பதற்காக ஒதுங்கி நின்றார் அவருக்கு என்ன மரியாதை நீங்க கொடுத்தீங்க அவருக்கு என்ன மரியாதை கொடுத்தீங்க இப்படி சொல்லித்தானே ஈரோடு பை எலெக்ஷன் எத்தனை வாக்கு வித்தியாசத்தில் தோத்தீங்க எத்தனை வாக்கு வித்தியாசத்தில் தோத்தீங்க எவ்வளவு ஆயிரம் ஆயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தோத்துட்டு இன்னைக்கு ஈரோடு பை எலெக்ஷனுடைய உண்மை அண்ணாமலைக்கு தெரியும் தெரிஞ்சும் சரித்திரத்தை திருத்தி பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னதை நான் கண்டிக்கிறேன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்னுடைய கண்டனத்தை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன் அதே நேரத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல புறக்கணிக்க சொன்ன காரணம் என்ன தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சரியில்லை அதனால புறக்கணிக்கிறேன்னு சொன்னாரா இன்னைக்கு என்ன சொன்னாரு ஈரோடு பை எலெக்ஷன்ல கொள்ளுபடிகள் நடந்துச்சு அது விக்கிரவாண்டியில் நடக்கும் அதனால புறக்கணிக்கிறேன் இன்னைக்கு ஒரு பொய் சொல்றாரு சரி இதே எலெக்ஷன் கமிஷன் இதே மாநில தேர்தல் ஆணையம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடக்க போதா அதையும் புறக்கணிப்பாரா எனக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லுகின்ற லாஜிக் படி பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு விக்கிரவாண்டி எலெக்ஷனை நான் புறக்கணிக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கும் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புறக்கணித்து விட்டு ஒதுங்கி இருப்பாரா அப்படிங்கிற கேள்வியை திரும்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வைக்கிறேன் நீங்கள் சொன்ன காரணம் வேறு விக்கிரவாண்டி புறக்கணிக்கிறதுக்கு சட்டம் ஒழுங்குன்னு சொல்லி இன்னைக்கு என்ன சொல்றீங்க ஈரோடு பை எலெக்ஷன்ல குளறுபடி நடந்துச்சு அதனால விக்கிரவாண்டி நான் புறக்கணிக்கிறேன் புது புது காரணங்களை தினமும் கூட கண்டுபிடித்து கண்டுபிடித்து சொல்லக்கூடிய ஒரு வித்தகராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாறியிருக்கின்றார்களோ தவிர தமிழக மக்களுக்கு ஒரு பொறுப்புள்ள ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவருடைய செயல்பாடுகள் இல்லை என்பதை தமிழக மக்கள் எல்லா இடத்துலயும் பாத்துகிட்டு இருக்காங்க வார்ப்பை தொடர்ந்து நடந்து அவர் சொன்னதுக்கு பதிலடி நான் எதுவும் சொல்லியான்னா அவர் தானே பாஸ் சொன்னார் என் கட்சியை எப்படி நடத்த வேண்டும் நான் அறிவுரை சொன்னார் நீ கோயம்புத்தூர்ல அவர் கட்சி எப்படி நடத்துறோன்னு நான் அறிவுரை சொல்றேன் டெபாசிட் ஜஸ்ட் வாங்கிருக்கிறாங்க டெபாசிட்டே போயிருக்கும் கோயம்புத்தூர்ல மூன்று தொகுதியில டெபாசிட் இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இவர் நூத்தி முப்பத்தி நாலு வாக்குறுதி கொடுத்திருக்காரு எப்ப நிறைவே போறார் கோயம்புத்தூருக்கும் தமிழகத்திற்கும் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றோம் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்ல வேண்டும் நீங்க ரெண்டாயிரத்தி சொன்ன நூத்தி முப்பத்தி நாலு வாக்கு எப்ப நிறைவேற்ற போறீங்க அதை தாண்டி கட்சி பாரதிய ஜனதா கட்சி எப்படி இருக்கணும் அப்படின்னு அவருடைய கனவு இங்க பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு அடிமையாக இருப்பதற்காக இந்த கட்சி இல்லை தமிழக மக்களுக்கு நல்லாட்சி கொடுப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி இருக்கு

அதனால பல விஷயங்களை புரிஞ்சுக்கணும் ஈரோடு பை எலெக்ஷன் அப்ப என்ன சொல்லி பை எலக்ஷன் நின்னாரு இன்னைக்கு சொல்றாரு சரித்திரத்தை மாத்தி நான் பேசுறதுக்கு விருப்பம் இல்லை ஆனால் அவர் சொன்னதுக்காக நான் பேச வேண்டிய கட்டம் ஈரோடு பை எலக்ஷனுடைய உண்மை அண்ணாமலைக்கு தெரியும் உண்மை தெரிந்தும் அண்ணாமலை சரித்திரத்தை மாத்தி பேசுறதுனால நான் கண்டிக்கிறேன் நடப்பாடி பழனிசாமி சொல்றாரு நீங்க என்ன சொன்னீங்க எங்க சொந்த ஊரு நாங்க தான் நிக்கணும் எல்லா சீட்டையும் ஜெயிச்சிருவோம் ஒன்றரை லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிருவோம்னு சொன்னார்ல சொல்லித்தான் நீங்க நின்றீங்க எத்தனை எத்தனாயிரம் ஓட்டுல தோக்கீங்க அறுபதாயிரம் வாக்குக்கு மேல நீங்க தோக்கலையா

சென்னையிலே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம்னு கூட்டம் போடுறாங்க எத்தனை பேர் வர்றாங்க எண்ணி பாருங்க எத்தனை பேர் வர்றாங்க பழைய அதிமுகவா அம்மாவர்கள் இருந்த அதிமுகவா புரட்சி தலைவர் இருந்த அதிமுக எத்தனை பேர் வர்றாங்க இத்தனை அமைச்சர்கள் இத்தனை தலைவர்கள் இத்தனை மாவட்ட இத்தனை பேர் கூட்டிட்டு வர்றாங்க ஆனால் தொண்டர்கள் கரைய ஆரம்பித்து எல்லா வேற வேற பக்கம் போக ஆரம்பிச்சிட்டாங்க தேசியத்தின் பக்கம் வர ஆரம்பிச்சுட்டாங்க எப்படி புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அவர்களை தொண்டர்கள் பார்த்தாங்களோ அன்றைக்கி அதே மாதிரி நரேந்திர மோடி ஐயாவை பார்க்குறாங்க எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க நீங்க தனியா சேர் போட்டுட்டு கூட நாலு பேர்த்த வச்சுக்கிட்டு ப்ரெஸ் மீட்டாக கொடுக்கலாம் ஆனா கேட்பதற்கு கட்சியில் யாரும் இல்லை என்கின்ற உண்மை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எப்ப புரியும் தெரியல பாஜக